நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்க நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியமானது எதிர் விளைவுகளை கொண்ட உணவுகளை சேர்த்து சாப்பிடாம இருப்பது. இப்படி சேர்த்து சாப்பிடக்கூடாத பல உணவு வகைகள் உள்ளது. அதுல ஒன்று முள்ளங்கி. இந்த முள்ளங்கியில vitamin A, vitamin B, vitamin C இப்படி பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. அதுபோல புரதம், கால்சியம், இரும்பு சத்து இதெல்லாமே காணப்படுது. இந்த முள்ளங்கியோடு ஒரு சில உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதுல ஒன்று பால். முள்ளங்கி சாப்பிட்ட உடனே பால் அருந்தக்கூடாது என சொல்றாங்க. முள்ளங்கி சாப்பிடும் பொழுது உடல்ல லேசான வெப்பம் ஏற்படுமாம். அதே நேரத்துல பால் குடிக்கும் பொழுது அமில எதிர்ப்பு மற்றும் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்காம். இந்த ரெண்டு உணவுகளுக்கும் இடையே குறைந்தது ரெண்டு மணி நேரமாவது இடைவெளி இருக்க வேண்டும் என சொல்றாங்க. அதுபோல வெள்ளரியோடு முள்ளங்கியை சேர்த்து சாப்பிடக்கூடாதாம். முள்ளங்கி நீர்ச்சத்து நிறைந்த காய்கறி, வெள்ளரிக்காயும் நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த காய்கறி. இந்த ரெண்டையுமே பச்சையாவும் சாப்பிடலாம், சமைத்தும் சாப்பிடலாம். ஆனா இந்த ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையை கொண்டது. இந்த ஆரஞ்சையும் முள்ளங்கியும் சேர்த்து சாப்பிட்டா இது நஞ்சாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்காம். குறிப்பா வயிற்று வலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்காம். அதுபோல முள்ளங்கியோடு பாகற்காயை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. இது ஒரு சிலருக்கு மூச்சு திணறல் பிரச்சனையை கூட ஏற்படுத்துமாம். சிலருக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்காம். அதுபோல முள்ளங்கி சாப்பிட்ட உடனேயே டீ அருந்துவது நல்லது கிடையாதாம். இது மலச்சிக்கல், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துமாம். இயல்பா குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய எந்த பொருளை சாப்பிட்டாலும் அதற்கடுத்து சூடான பொருளை சாப்பிடக்கூடாது. அதுபோல இரத்த சர்க்கரை அளவு சரியான அளவில் இருக்கிறவங்க அதிக அளவு முள்ளங்கி எடுத்துக்கொள்ளக்கூடாது என சொல்றாங்க. ஏன்னா இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்க கூடும். அதுபோல இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கக்கூடியவர்களும் இந்த முள்ளங்கியை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க.